வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். தேர்தல் ஆணையம் விதிமுறைப்படி ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு நடத்தணும். அந்த அடிப்படையில் அதிமுக 15ஆம் தேதி பொதுக்குழு நடத்தப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. இந்த பொதுக்குழுவில் என்னென்ன தீர்மானங்கள், நிறைய தீர்மானங்கள் போட போகிறாங்க. அதில் முக்கியமான 2-3 தீர்மானங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒட்டுமொத்த அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளது, அவருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு அனைத்து குழு உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுல எல்லாரும் அந்த கோப்பில் கையெழுத்திட போகிறாங்க. அப்போதான் நமக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், அது ஒரு ED ரெய்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஐடி ரெய்டாக இருந்தாலும் சரி, எந்த மத்திய அரசு மூலிமா நமக்கு எந்த விதமான அச்ச தூண்டுதல்கள் ஏதாவது வந்தாலோ, இல்லை ED raid ஏதாவது வந்தாலோ நம்ம அதை சமாளிக்கிற வகையில் நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானங்கள், பல்வேறு தீர்மானங்கள். ED வந்தாலும் நாங்கள் சந்திக்க ரெடி அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி மனநிலை இன்னைக்கு பெரிய அளவில் இருக்குது. இப்போ இரட்டையில சின்னம் சம்பந்தமாக பிரச்சனை. 2 தேர்தல்கள், ஈரோடு இடைத்தேர்தலையும் சரி, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும், 2 தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைத்தது. அந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தோல்விதான் தழுவினார். இரட்டை இலை சின்னம் இருந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலில் என்ன தோல்வி அடைந்தாரோ அதே தோல்வி மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலில் சந்தித்தால் நிச்சயமாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனம் கட்சிக்கு மட்டுமில்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கு. இதுல மூத்த நிர்வாகிகள், சீனியர்கள் எல்லாம் குரல் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் கையை கட்டி போட்டிருக்கிறார், அவருடைய குரல் வலையை கட்டி போட்டிருக்கிற வகையில அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அமைதி காக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த ஒரு நிலைமை மாறுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சீனியர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதே மோஸ்ட் சீனியர் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் ஜெயலலிதா அவர்களுக்கு ரொம்ப உற்ற நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பல ஷெட்யூல்கள் போட்டு பாயிண்ட் பாயிண்டாக புள்ளி விவரத்தோட லிஸ்ட்டு கொடுத்து இந்த ஏரியாவிலேருந்து இந்த ஏரியாவுக்கு போகணும், அடுத்து இந்த ஏரியாவுக்கு போகணும்னு பெரிய அளவில் லிஸ்ட்டு போட்டு கொடுத்தவர் செங்கோட்டையன் அவர்கள். அதனால் ஜெயலலிதா அவர்களுக்கு செங்கோட்டையன் மீது மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. அப்படிப்பட்ட செல்வாக்கு மிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு சீனியரு, அனுபவம் வாய்ந்தவர், கட்சியில் மூத்தவர், இப்படி பல அனுபவங்கள் பெற்றிருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை. அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் மனதளவில் இருக்கு. அந்த மனதளவில் இருந்தால் மட்டும் அதிமுக ஒன்றிணைந்து விடுமா, அல்லது எந்த தேர்தலை சந்தித்தாலும் அதிமுக வெற்றி பெறுமா அப்படின்னா அது சந்தேகம் தான். ஆனால் இவர்கள் ஏன் சீனியராக இருக்கிறவர்கள் கூட, அனுபவம் வாய்ந்தவர்கள் கூட, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வழியில வந்து அவர்களுடைய வழிகாட்டுதலில் அரசியலை கற்றுக்கொண்டு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய சீனியர்கள் ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கேள்வி எழுப்பல? எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பணுங்கிறது சென்ஸ் வந்து கட்சியை வந்து வழி நடத்தணும், கட்சியை வலுவாக கொண்டு போகணும், எல்லா பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களும் ஒன்றிணைத்து நம்ம மீண்டும் ஜெயிக்கணுங்கிறது தான் அனைத்து சீனியர்களுக்கும் உள்ள மனக்குமரல்கள். அந்த மனக்குமரல்களை எடப்பாடி பழனிசாமி மீது வைக்க முடியல. ஏற்கனவே சேலத்தில் வந்து இது வந்து பழைய விஷயம். சேலத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி 6 பேர் கொண்ட சீனியர்கள்லாம் போய் சந்தித்து ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க, ஒரு கருத்தாக கேட்டாங்க, நம்மெல்லாம் ஏன் ஒன்றிணையக்கூடாது, ஒன்றிணைந்து நமக்கு நல்ல பலம் தானே அப்படின்னு ஒரு ஆலோசனை தான் கொடுத்தாங்களே தவிர, ஒரு கருத்தை தான் தெரிவித்தாங்களே தவிர, கண்டிப்பாக இணைத்தாக வேண்டும், பிரிந்திருக்கிறவர்களை இணைத்தாதான் நம்ம வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு அவருடைய குரலை வலிமையாக பதிவு செய்ய முடியவில்லை, பதிவும் செய்யவில்லை அப்படிங்கிறதான் சொல்றாங்க. இந்த சூழலில் தான் எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணி இங்கே தான் நிற்கிறாரு, நாங்கள் என்ன பிரிந்தா இருக்கிறோம், இங்கே தான் இருக்கிற கேட்டு பாருங்க அப்படின்னு. ஆனால் எஸ்பி வேலுமணியுடைய முகத்தில் வந்து ஒரு சுணக்கமாக, ஒரு இறுக்கமான ஒரு முகத்தை தான் அன்றைக்கி நம்ம பார்க்க முடிந்தது. இந்த நிலை தொடர்கின்ற பட்சத்தில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சரிவு பலவீனம் கொடுக்குங்கிறதா நிதர்சனமான உண்மை. அதே நேரத்தில் இரட்டை இலை சின்னம் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு கெடு விதித்திருக்கிறாங்க. 4 வார காலத்தில் இதை வந்து ஓபிஎஸ் தரப்புலையும் சரி, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் 2 பக்கத்திலையும் விசாரித்து இதற்கு சரியான ஒரு முடிவு வந்து உடனடியாக 4 வார காலத்தில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஒரு கெடு வந்து விதித்திருக்கிறாங்க. இதனால் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு இரட்டை இலை சின்னம் முழுமையாக கிடைத்து விடுமா அப்படின்னாலும் அதற்கும் கேள்விக்குறிதான். இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு முழுமையாக இந்த இரட்டை இலை சின்னம் கிடைத்து விடுமா அப்படின்னாலும் ஒரு கேள்விக்குறிதான். ஒருவேளை சின்னத்தை முடக்குவார்களா, இல்லை மீட்டெடுப்பார்களா, இல்லை இந்த தேர்தலில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த சின்னம் யாருக்கும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து உங்களுடைய தனித்தனி சின்னத்தில் தேர்தல் ஆணையம் ஒதுக்கின்ற பட்சத்தில் அந்த சின்னத்தில் நில்லுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த தேர்தல் ஆணையம் அறிவிக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. இந்த விஷயத்துல பாஜக தெளிவாக காய் நகர்த்திருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆண்டுக்கு முழுமையாகவும் ஒரு 14 மாதங்கள் 1.5 வருஷம் இருக்குதுன்னு கூட வச்சுக்கலாம். இந்த நிலையில இந்த தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான ஒரு விஷயம் எடுக்கின்ற பட்சத்தில் இது பாஜகவுடைய தூண்டுதலின் பேரில் தான் தேர்தல் ஆணையம் இதை வந்து செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் மக்கள் மத்தியில் வைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தீர்மானங்கள் அதிக அளவில் இவருக்கு உரிய அதிகாரத்தை, முழுமையான அதிகாரத்தை பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. ஏற்கனவே ஜெயலலிதா அவர்களுடைய அவங்க இருந்த காலகட்டத்தில் கட்சி வலுவாக வைத்திருந்தார்கள். கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அந்த நிரந்தர பொதுச் செயலாளர்ங்கிறதை உடைத்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக அந்த இடத்துக்கு வந்திருக்கிறது மிகப்பெரிய விமர்சனத்துக்குரிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்க முடிகிறது. அனைத்து யோகோபித்த வரவேற்போட புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய பொதுச் செயலாளருங்கிற அந்தஸ்தை நிரந்தரமாக கொடுக்கப்பட்ட பிறகு அந்த நிரந்தரங்கிறத விஷயத்தை அழித்து விட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக எப்படி அவர் வருவதற்கு மனம் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி மனக்குமுறல்கள் அதிமுகவுடைய சீனியர்கள் மத்தியில் இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து குரல் கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் அது மக்களுக்கே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகிற சட்டமன்ற தேர்தல் 2026 அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு பல கட்சி தயங்குகின்ற இந்த நேரத்தில் இரட்டை இலை சின்னமும் முடக்கப்பட்டு இருக்கிறது. முடக்கப்பட்டிருக்கிறதுங்கிறதை விட ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி இவர்களை இருவரையும் கலந்து ஆலோசித்து விசாரித்து அவருடைய கருத்துக்களையும் கேட்டறிந்த பிறகு இந்த இரட்டை இலை சின்னத்து குறித்தான ஒரு முடிவு வந்து தெளிவாக வரும். அது முடக்கப்படுமா அல்லது யாருக்காவது அது வழங்கப்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடைய நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுக்குழு கூட்டத்தில் பல சலசலப்புகள், பல பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சூழலில் பொதுக்குழுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ் குரல் அந்த இடத்துல ஒலித்தே ஆகும், அங்கு ஒலிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி அந்த இடத்துல ஓ பன்னீர்செல்வத்தினுடைய கருத்துக்களும் ஒரு ஆதரவும் யார் அந்த இடத்துல குரல் கொடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்கள் தொடர்ந்து பல கட்டத்தில் வந்து சரிவு வருது. அவருடைய தேர்தல் வியூகத்தில் பல தொய்வு இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் இப்படி ஒரு நிலை எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய சரிவு நிலை தான் இருக்கு. கூட்டணி வைப்பதற்கு பல கட்சிகள் தயங்குகின்ற இந்த நேரத்தில் இரட்டை இலை சின்னத்திலையும் இன்னைக்கு பிரச்சனை இருக்குது. தேர்தல் ஆணையம் அந்த விஷயத்துல முன்னெடுத்து யாருக்கு இந்த சின்னத்தை வழங்க இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையில இன்னைக்கு தீவிரமான கருத்து கேட்பு விஷயங்கள்ல போய்கிட்டு இருக்கிறது. மத்திய அரசு, அதாவது மத்திய அரசுனா பாஜகனுடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த தேர்தல் ஆணையம் இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல ஒரு ஆதங்கமாக பேசுகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் கட்சியினுடைய அனைத்து தலைவர்களும் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களும் ஒன்றிணைத்து செயல்படணுங்க. எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஒற்றை தலைமையில் இருந்தாக்கா அதிமுக நிச்சயமாக வெல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. அனைவரும் ஒன்றிணையணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை நிச்சயமாக விரைவில் நடக்கும். எங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு அவர் சிரிச்ச வாக்கிலே பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய கொள்கை கோட்பாடுகளை நிலைநாட்டுவாரா? வருகின்ற பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள், அந்த தீர்மானங்கள் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி முழு அதிகாரத்தை பெற்று அவர் கையில் மீண்டும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருங்கிறதையும் கட்சியினுடைய கொடியும் அந்த சின்னத்தையும் தன் பக்கம் கொண்டு வருவதற்கு உண்டான பல்வேறு வியூகங்களை எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக வகுப்பார். அதை எப்படி எதிர்கொண்டு பாஜகவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்கப் போகிறார், ED எப்படி சமாளிக்கப் போகிறார், அடுத்து வரக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்திகள் தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போகிறார், எதிர்கொள்ளப் போகிறார், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.